நாங்கள் தாழ்வாடு கிராமத்தில் மீன்பிடி தொழிலாளி நாங்கள். என்னண்டா எங்களுக்கு
நீங்கள் இப்போது கவ்பே வழியாக ஆன்லைனில் தேசிய நீரியல் வள ஆராய்ச்சி அபிவிருத்தி முகாமைக்கு பணம் செலுத்தலாம்.
சரியான இன்றைக்கு இந்த முறை இன்றைக்கு இந்த ரெண்டு நாளைக்கு முன்னுக்கு சரியாக பாதிப்பு எல்லா போட்டு ஒரு முப்பது போட்டுக்கிட்ட தொழிலுக்கு போய் முப்பது போட்டு தொழிலுக்கு போய் நம்மளோட கடல்ல இருந்து ஒரு எங்களோட கிராமத்துலேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தள்ளி தான் வலை இலக்குவாங்க. இலக்குனா இந்தியா படகு வந்து எங்களை வலையையும் அழித்து அவங்க அவளை எங்களுக்கு வர வருமானத்தையும் கெடுத்து அந்த நண்டு, இந்த ஒரு சிவப்பு நண்டு ஒன்று, அது பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னுக்கு தான் எங்கள் நாங்கள் தொழிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி எங்கள் அப்பா தாக்கு சொல்லியிருக்கிறாங்க அவங்களோட காலத்தில் இந்த நண்டு வந்துண்டு. ஆனால் என்னத்துக்கு வந்துன்னு தெரியலை. ஆனால் புறவு தான் பார்க்குறது. அங்கே அவங்க வந்து இழுவ படகால வந்து அவளை நண்டையும் இங்கே கொண்டு வந்து போட்டுட்டு மீனை மட்டும் பிடிச்சிட்டு போயிடுறாங்க. அது எங்களுக்கு சரியான இழப்பு. ஒரு வலை ஒரு போட்டுக்கு செய்யணும்னா பத்து லட்சம் ரூபா முடியும் இந்த வலை. இப்போ கிட்டத்தட்ட எங்களோட ஊரில் ஒரு ஐம்பது போட்டுக்கிட்ட அந்த வலை செய்யுது. குறைஞ்சது ஐம்பது போட்டு செய்யுது. அந்த ஐம்பது போட்டுக்கும் எங்களுக்கு ஒரு வாழ்வாதாரம் இல்லை, ஒன்றும் இல்லை. அப்படியே நீ இந்த வலையை இந்த வேணுமென்னா அந்த வலையை பாருங்கள் நீங்கள் ஒரு அந்த வலையை என்ன செய்கிறேன்ட்டு. அந்த அசித்தன்மை நண்டு பட்டோன்னைக்கு அந்த வலையெல்லாம் அப்படியே பிச்சு பிஞ்சின்னு போயிடுது. அது என்ன செய்யணுமென்ட்டு எங்களுக்கு தெரியலை.
பாருங்க, இந்த வலையை வச்சு என்னென்ன தொழில் செய்யலாம் பாருங்க. இந்த நண்டு கடிச்சு இது எவ்வளோ பீத்தல் தான் அப்படியே தூக்கி குப்பையில போட வேண்டியா. கருவாட்டு பப்புக்கு சும்மா வந்து கேட்பாங்க, கொடுத்துட்டு அப்படி இருக்க வேண்டியதான். நாங்கள் போட்ட முதல் இல்லை, ஒன்றும் இல்லை. குடும்பங்கள் அங்கே சோத்துக்கு வழி இல்லாமல் அங்கே பிச்சை தான் எடுக்கணும் ரோட்டு வழியை. பாருங்க, இந்த நண்டு செஞ்ச வேலையை பாருங்க.
எங்களுக்கு எங்களுக்கு இல- இலங்கை அரசாங்கம் ஏதாவது இந்த இது சலுகைகள் இந்த செய்ய மறுபடியும் இந்த வலையை கொடுத்தா தான் நாங்கள் தொழில் செய்யலாம்.
நண்டால எங்களுக்கு பாதிப்பு. எங்களுக்கு பன்னெண்டு லட்சம் ரூபா ஒரு நாள் தொழில் போனால் நண்டு வந்து பன்னெண்டு லட்சம் காசை குப்பையில போட்டு வச்சிருக்கோம் நாங்கள்.
எங்களுக்கெல்லாம் பா
பாருங்க,
முதல் இந்தியா டோல இந்தியா இழுவ படகு நிப்பாட்டினாங்கன்னா இவ்வளவு பிரச்சனை வராது எங்களுக்கு. எங்களுக்கெல்லாம் படிக்கிற பிள்ளைகள் இருக்காங்க.
அவ்வளோதான்.
எங்க பிள்ளைகள இதை நம்பி தான் எங்களை பிள்ளைகள இருக்கு.
நண்டை பாருங்க ஜி, இந்த நண்டு இப்படி வந்தேன்னா வலை என்ன செய்யலை நாங்கள் ஒன்றுத்துக்கு தான். அதான் குப்பையில வழியாக பாருங்க, பின்னால் குப்பையெல்லாம் தூக்கி போட்டிருக்கோம். அந்த வழியாக எடுத்துக்காங்க, இங்கே பாருங்கண்ணே. குப்பையில தூக்கி போட்ட வலையை அப்படி தூக்கி போட்டுட்டு இருக்க வேண்டிய நாங்கள் பத்து பதினஞ்சு லட்சம் உதவி முன் முதலீட போட்டு அப்படியே தூக்கி குப்பையில போட்டிருக்கு இந்த நண்டு செஞ்ச வேலையால். பாருங்க, தொழிலும் இல்லை ஒன்றும் இல்லாமல் ஒரு பதினஞ்சு இருபது நாளாக நாங்கள் இப்படியே தான் இருக்கிறோம். நண்டு இனி இப்போ இந்த வலையே எடுக்கவே இயலாது. இனி நாங்கள் இனி ஆடுற கையில் காலில் விழுந்து என்ன இந்த வலை என்னென்னு எடுக்கிறது இனி நீங்கள் அதெல்லாம் அந்த வலை தான்.
ஆனால் பிசர்ஸால் தந்த வலை இப்போ இறக்கணும். ரெண்டு ஒரு முதல் கடலே இன்றைக்கு தான் தொழில் அன்றைக்கு தான் தொழில் கொண்டு போனோம். ஏ இதில் பாருங்க, தெரியுதா? நண்டு கடிச்சு உங்களோட வலையை அடிச்சிங்களா? அங்கேருந்து இப்படி தான் வரும்.